விரைவில் திருமணம் ஆக திருச்செந்தூர் முருகன் திருப்புகழ். விரல் மாறணைந்து மலர்வாழி சிந்த மிகைவானில் இருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை ஊற குறவாணர் குன்றில் உறைபேதை கொண்ட கொடிதான துன்ப மயல்தீர குளிர் மாலையின் கண் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மறிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியால மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலறிந்த அதிதீரா அறிவாளறிந்து இருதாள் இறைஞ்சு அடியார் கிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மையில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ அலைவாயு கந்த பெருமானே.